My Fashion Work YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ப்ளவுஸ் தைச்சி பழகிறவங்க இந்த பொங்கல் பண்டிகைக்கு நாமளும் ஒரு நெக் டிசைன் தைச்சி போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுவாங்க. அவங்களுக்காக தான் இந்த நெக் டிசைன். beginners கூட பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைனை வந்து ரொம்ப எளிமையாக வந்து தைக்க முடியும். அந்த மாதிரி வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ப்ளவுஸோட பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி லைனிங் துணி ஜாயின் பண்ணி கீழ் பக்கம் வந்து மடித்து வந்து தையல் போட்டுட்டேன். கழுத்து ரவுண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தையல் போட்டு நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு கீழே நான் வந்து பார்த்தீங்கன்னா லேசாக வந்து we shape மாதிரி நான் வந்து ரவுண்ட் பண்ணுறேன். கொஞ்சமாக பெண்ட் பண்ணி வந்து நான் வந்து ரவுண்ட் பண்ணுறேன். இவ்வளோ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைனு. இதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் மடித்து போட்டு அப்படியே நம்ம வந்து தட்டும்போது அந்த மார்க் வந்து இன்னொரு பக்கம் நமக்கு வந்து விழுந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பானை ஷேப்புக்கு நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப் கூட இந்த நெக் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வேணாலும் கட் பண்ணலாம், இல்லை ரவுண்ட் ஷேப் வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த மார்க்கை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து வரைஞ்சிக்கலாம். அந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய மார்க்குக்கு ஆப்போசிட் கலர், அதாவது நம்ம சேரீயில் வரக்கூடிய எந்த கலராக இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியிற மாதிரி கொஞ்சம் சைனிங்காக இருக்கிற மாதிரி ஒரு கிளாத் ஒன்று எடுத்து, அதாவது ப்ளவுஸுக்கு ஆப்போசிட் கலராக எடுத்து நம்ம வந்து சென்டரில் இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு நம்ம வந்து கொடுக்கணும். இதை என்ன பண்ணுறோம், மேல் பக்கம் வச்சு கரெக்டாக சென்டர் கரெக்டாக பார்த்து வச்சு நேராக வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கணும். கரெக்டாக அந்த சென்டரில் மட்டும் நமக்கு எவ்வளோ டிசைன் வேணுமோ அந்த அளவுக்கு தையல் பிரிக்கிற மாதிரி ஒரு தையல் ஒன்று நம்ம வந்து போட்டுக்கணும். இப்போ தையல் போட்டுறோம். இதை அப்படியே நம்ம வந்து உள்பக்கமாக நம்ம வந்து திருப்பலாம். இப்போ உள்பக்கமாக ஃபஸ்ட்டு வந்து அந்த கழுத்து ரவுண்டுக்கு ஓரமாக வந்து தையல் போட்டுக்கலாம். கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் தான் கொடுக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து ஓரமாக நம்ம வந்து தையல் போட்டு கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கும் லேசாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்ட் பண்ணியிருப்பேன். அந்த பெண்டும் அதேமாதிரி கரெக்டாக நம்ம வந்து வரைஞ்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு லேசாக வந்து பெண்ட் பண்ணி பழகுங்க. எப்பவுமே வந்து நேர் நேராக வந்து வரக்கூடாது. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது பெண்ட் இருக்கும்போது அந்த டிசைன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது மேலேருந்து வரக்கூடிய அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வந்து பெண்டு வந்து வரையணும். அது சின்னதாகவும் வரும் பெருசாகவும் வரும். ரவுண்டு வந்து நீங்கள் வந்து வரைகிறத பொறுத்து. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தையல் போட்டது போக மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட சென்டர் பகுதியில் கரெக்டாக ஷார்ப்பாக வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய வி ஷேப்பினுடைய அகலமும் ஒரே அளவுக்கு இருக்கணும். ஒரு பக்கம் மிச்சமாகவும் ஒரு பக்கம் கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிடக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் கொடுக்கறதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் எல்லோ கலர் கொடுத்ததுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வந்து பைப்பிங் வந்து கொடுக்குறேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலையில் இருக்கக்கூடிய பார்டர் வந்து நம்ம எடுத்து செய்கிறதா இருந்தால் கைப்பகுதி போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்டர் நம்ம கொடுக்கும்போது அந்த சென்டரில் இருக்கக்கூடிய டிசைனுக்கு மட்டும்தான் நமக்கு வரும். பைப்பிங்லாம் நமக்கு வந்து வராது. அப்படி வரலன்ற பட்சத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் கலர் தனியாக வந்து வாங்கி கூட நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை இது ரெண்டு கலர் இல்லை மூணு கலராக வருது சாரி அப்படின்னா நீங்கள் மூணு கலராக கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அந்த சென்டரில் வரக்கூடிய டிசைனுக்கு மட்டும் நீங்கள் சேரியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கலர் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதா ஆப்போசிட் கலர் வந்து கொடுத்துட்டு பைப்பிங் வந்து நீங்கள் தேவை இருக்கக்கூடிய கலர் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம்.
இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரெட் கலரும் yellow கலரும் இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் தான் நான் வந்து தைக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வேறு கலர் வந்து கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து பைப்பிங் வந்து வேறு கலரும் கொடுக்கலாம். அந்த சென்டரில் கொடுக்கக்கூடிய டிசைனை விட்டுட்டு நீங்கள் வேறு கலர் கொடுத்தாலும் பைப்பிங் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த பைப்பிங் கொடுக்குற கலரும் நீங்கள் வாங்கக்கூடிய லேஸ் கலரும் ஒரே மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தால் தான் அந்த பைப்பிங் வந்து நமக்கு வந்து பளிச்சுன்னு நமக்கு வந்து தெரியும். ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் yellow colour மட்டும்தான் நான் வந்து பயன்படுத்தியிருப்பேன். இதை கொஞ்சம் நீங்கள் மாற்றி வித்தியாசமாக செய்யும்போது வேறு கலர் வந்து கொடுக்கும்போது இந்த நெக் டிசைன் வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் நல்லாவும் இருக்கும், அதே மாதிரி பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கிறேன். இந்த பைப்பிங்க்கு தையல் போடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு போடணும், பெண்ட் இல்லாமல் போடணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து எல்லா வீடியோலையும் வந்து சொல்லிட்டு வரோம். இந்த பைப்பிங் ரொட்டேஷன் பண்ணுறதும் அப்படி தான். உள்பக்கம் நம்ம பிடிச்சி இருக்கிறத அப்படியே ரொட்டேட் பண்ணலாம், பிடிச்சி தைச்சதை ரெண்டாக மடிச்சும் நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கலாம். அப்படியே ரொட்டேட் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக வரும் பைப்பிங்கு. அதையே மடித்து அழுத்தி பிடிச்சி ரெண்டாக மடிக்கும்போது பைப்பிங் கொஞ்சம் சின்னதாக வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நூல் பைப்பிங் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அதுவும் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நூல் பைப்பிங்ன்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சரியாக வந்து தைக்கிறதுக்கே வராது. ஆனால் பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த நூல் பைப்பிங் வந்து சரியாக வந்து தைக்கிறதுக்கு. ஏன்னு கேட்டால் மிஷினில் வந்து தையல் வந்து கரெக்டாக வந்து வரணும். அதாவது சுருக்கம் இல்லாமல் வந்தால் மட்டும்தான் இந்த நூல் பைப்பிங் வந்து நமக்கு கரெக்டாக வரும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தைக்கவே வரல, வைக்கவே வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த நம்ம தைக்கிறது வந்து சிங்கிள் ஃபுட்டு போட்டு தைக்கணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து நமக்கு வந்து தனித்தனியாக விற்கிது. நமக்கு எந்த பக்கம் வாட்டு சரியாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் ஃபுட்டு வந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த நூல் பைப்பிங் த்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா வரும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபுட்லேயே வந்து பைப்பிங் வந்து வைக்கிறாங்க. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் வைக்கிறேன். நூல் பைப்பிங்லாம் கூட இதிலே தான் வைக்கிறேன். கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். கொஞ்சம் பொறுமையாக வந்து நம்ம வந்து தையல் போட்டோம்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். ஆனால் பிகினர்ஸுக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிங்கிள் ஃபுட் வாங்கி வந்து தையல் போடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தையல் சுருக்கம் இருக்கக்கூடாது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நூல் பைப்பிங் வந்து நல்லா இருக்கும். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா அது நூல் பைப்பிங் வச்சு நம்ம ப்ளவுஸே வந்து கெடுத்துற மாதிரி ஆகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து லேஸ் வந்து கொடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மாடல் தான். இதை ரொம்ப கிராண்டுலாம் சொல்ல மாட்டோம். நான் ஏற்கனவே வீடியோவில் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிகினர்ஸுக்காக மட்டும்தான். நான் இப்போ தான் ப்ளவுஸே தைச்சி பழகிறேன், இந்த பண்டிகைக்கு நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சி போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு பைப்பிங் மட்டும் வைக்க தெரிஞ்சால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த மாடலை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமே, ஒரு கொஞ்சம் மாடல் வச்சு போட்டால் கூட ஓகே, நாம் தைச்சிட்டோம், ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைச்சிட்டோன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா? அதுக்காக இந்த கார்னர் ஷேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து திருப்பணும். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம் லேஸ் வந்து எப்படி திருப்பணும்னு. அந்த லேஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக அந்த கார்னர் ஷேப் திருப்புனீங்கன்னா இந்த டிசைன் வந்து நல்லா ஷார்ப்பாக பார்க்குறதுக்கு அழகாக வந்து இருக்கும். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பாருங்கள்.
டிசைன் பிளவுஸ் சீக்ரெட்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னே வந்து அந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் பேர் அந்த வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த லேஸ் வந்து எப்படி திருப்புறது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். எப்படி சார் இந்த வீடியோலாம் நாங்கள் தேடுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யூடியூப்லேயே வந்து my fashion work channel design blouse secret அப்படின்னு போட்டிங்கன்னாவே அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து காட்டும். அந்த வீடியோ வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் தையல் தான் கொடுத்துருக்கோம். டபுள் தையல் வந்து போடணும் லேஸுக்கு. இப்போ அந்த சென்டரில் போட்ட அந்த பெரிய தையல் வந்து நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டாவது லைன் வந்து நான் வந்து பைப்பிங் வந்து கொடுக்குறேன். இல்லை நான் லேஸே வந்து கொடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து லேஸ் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலரே வந்து பார்த்தீங்கன்னா பட்டையாக வந்து பைப்பிங் மாதிரி நான் வந்து ரெண்டாவது லைன் வந்து கொடுக்க போகிறேன். கிராஸ் பீஸ் கட் பண்ணி ஒரு பக்கம் ஓரம் அடித்து தையல் போட்டு நம்ம பட்டையாக வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். இல்லை சார் எனக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்கவே வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லேஸ் வந்து ரெண்டு லைனாக வச்சுக்கலாம். இந்த ரெண்டாவது வைக்கக்கூடிய பைப்பிங் பதிலாக நீங்கள் ரெண்டு லைனாக வைக்கும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி லேஸ் வந்து வாங்கி வைங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டிசைனுக்கு ரெண்டு லேஸ்லாம் பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துறதுன்னா இந்த ஸ்டோன் லேஸ் வந்து பயன்படுத்தலாம். ஸ்டோன் லேஸ் ஒரு லைன் வச்சுட்டு நீங்கள் வந்து லேஸ் வந்து கோல்டு கலர் லேஸ் ஒரு லைன் வச்சுக்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் லேஸே ரெண்டு கலராக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அது டிசைன் நீங்கள் நல்லா இருந்தால் கூட அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி வந்து கசகசன்னு ஆயிரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா இதுக்கு நம்ம வேறு கலர் கொடுக்க முடியாத சூழ்நிலைன்றதுனால தான் நான் இது வந்து அப்படியே வந்து எல்லோ கலரே வந்து நான் வந்து கொடுக்குறேன். இப்போ இந்த மாடல் வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னே வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாய்ஸ் கொடுக்காம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் மட்டும் நம்ம வந்து போட்டிருந்தோம். ஏன் சார் நீங்கள் மியூசிக் மட்டும் கொடுக்குறீங்க, நீங்கள் அதாவது நீங்கள் பேசுகிறது தான் சார் எங்களுக்கு புரியுது, நம்ம சிம்பிளாக பார்த்தாலும் எங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல, நீங்கள் வந்து வாய்ஸ் கொடுத்து வந்து வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாய்ஸ் இல்லாமல் தான் வந்து கொடுக்க முடியுது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா சீசன் டைம் பண்ணும்போது நம்ம வாய்ஸ் கொடுக்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பார்த்துடுறீங்க. அதை நாங்கள் வாய்ஸ் கொடுக்குறதா இருந்தால் எடிட்டிங் பண்ணி உட்கார வச்சு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 2 மணி நேரத்துக்கு குறையாமல் நமக்கு வந்து வேணும். அந்த டைமில் நம்ம கஸ்டமருக்கு ஏதாவது ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு அவசரமாக நமக்கு ஒரு வேலை வந்துருச்சு அப்படின்ற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மியூசிக் தான் போட்டு வந்து டக்குன்னு வந்து வீடியோஸ் வந்து அப்ளை பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் போடக்கூடிய 1-2 வீடியோவுக்கு வியூவர்ஸ் நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக அந்த வீடியோ 1க்கு 2 முறை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புரியும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து எல்லாத்தையுமே மறைச்சிலாம் நம்ம வந்து வீடியோ போடுறதே கிடையாது. ஒரு வீடியோ 1க்கு 2 முறை கண்ணு பார்த்தா கை செய்கிற வேலை. எங்கள் குரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரே வார்த்தை அது மட்டும்தான். கண்ணு பார்த்தா கை செய்யக்கூடிய வேலை தானே ஒழிய உனக்கு நான் சொல்லி கொடுத்தா புரியாதுன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயினே இருந்துருவாரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொன்றும் உன்னிப்பாக கவனித்து நம்ம தைக்கிறது வேற, நம்ம ஒருத்தர் சொல்லி கொடுத்து தைக்கிறது வேற.
அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தொழில் வந்து இன்ட்ரெஸ்டிங் வந்து நமக்கு அதிகமாகும். ஒருத்தர் சொல்லி கொடுத்தா நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சி போயிடும். சொல்லி கொடுக்காம நாமளாக வந்து கண்டுபிடிச்சி யோசனை பண்ணி பக்கம் உட்காந்து ஒவ்வொன்றுத்தையும் நம்ம நுணுக்கமாக கற்றுக்கும் போது அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா மனசில் நல்லா பதியும். சீக்கிரமாக நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தைக்கிற எண்ணம் நமக்கு வந்து வந்துடும். நீங்கள் என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் என்னமோ சொல்கிறோம் நமக்கு புரியல, என்னமோ சொல்கிறோம் புரியலன்றது மாதிரி தான் நமக்கு வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கம் நம்ம வந்து பைப்பிங் வந்து பட்டியாக கொடுத்துட்டோம். சிம்பிளான டிசைன் தான். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாடல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கின்ற அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.